போய் வராங்களோ அவங்களுக்கு ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸா கிடைச்சு. என்னங்கய்யா? என்னங்கய்யா
அருமை அருமை ஐயா.
அருமையா இருக்குங்கிறதா?
ஐயா, ரிஷப லக்னத்துக்கு அந்த அவர் சனி ஒருத்தர் தானே ஐயா தர்ம கர்மாதிபதி. இப்ப ரிஷப லக்னம் பொறுத்தவங்க இந்த சனி திசை நடக்கும்போது போயிட்டு வரணும்.
மகர கும்பம் தான் தர்ம கர்மாதிபதி யோகம்.
ஐயா நீங்க குரு சனி சேர்ந்துருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அது ஒண்ணு. ரெண்டாவது அவங்களுடைய லக்கணத்துக்கு 9 பேர் 10 பேர் சேர்ந்திருப்பாங்கல்ல, அது தர்ம கர்மாதிபதி யோகம்.
அது போல ரிஷப லக்னத்துக்கு ஒருத்தராவே வர்றதுனால அதுக்கு என்ன மாதிரி செய்யணும்?
ஒருத்தராகவே வராது.
இல்ல ரிஷப லக்னத்துக்கு 9 கூடியவர் 10 கூடியவர் சனியா வந்தா குருவை சேர்த்துக்கணும். குருவை நீங்க சேர்த்துக்கணும்னு, அவர் குருவை சேர்த்துக்கணும்னு. நீங்க குரு சனி சேர்க்கை இல்லாம தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யாது. இது
காலபுருஷ தத்துவத்தை அப்ளை பண்ணிக்கணும்.
அப்ளை பண்ணி அம்மா 9 குடைவர் குரு, 10 குடைவர்.
அத சனி
நீங்க தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
குரு பகவான்
ஏதாவது குரு பகவான் கோயில் போயிருக்கீங்களா? குரு பகவான் அது 9 குடைவர் குருவா இருக்குது இல்லைங்களா? யாராவது ஜாதகத்துல 9 குடைவர் குருவிட வந்து குரு உங்களை பார்த்ததுன்னா நீங்க சாதாரண தட்சிணாமூர்த்தி கோயிலா இருந்தாலும் பரவாயில்ல, குருவோட கோயில்ல போய் ஒரு நாள் நீங்க தங்கிட்டு வந்தீங்கன்னா குருவுக்கு வேலை செய்வார். புரியுதுங்களா? நான் அன்னைக்கு ஒரு நாள் சொன்னேன், பரிவர்த்தனை யோகம் சொன்னேன். சனியும் குருவும் பரிவர்த்தனை யோகமா இருந்தா அப்ப சனிக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போய் ஒரு நாள் தூங்கியிருக்கேன். வியாழக்கிழமை குரு வர்றாரு இல்லைங்களா, சனிக்கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போய் திருநள்ளாறு கோயில் போய் தங்கியிருக்கேன்னு சொன்னேன்.
ஓ, இப்படி
இவர் வீட்டுல அவர் வீட்டுல அவர் போய் தங்கிட்டாரு, அவர் வீட்டுல இவர் நீங்களும் அதே மாதிரி ஒரு நாள் தங்கிடுவாங்க. என்ன புரிஞ்ச உங்களுக்கு? உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கோ அப்படியே தங்குங்க. எனக்கு வந்து இப்ப சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை இருந்தா யார் வருவா சொல்லுங்க?
சிவன்
சூரியனுங்கிறது ஞாயிறு, செவ்வாய்ங்கிறது செவ்வாய். அப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைத்தீஸ்வரர் கோயில் போய் தங்கிக்கலாம். அடுத்தது
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவன்
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சூரியனார் கோயில் போய் ஒரு நாள் தங்கிக்கலாம். பரிவர்த்தனை தூண்டி விட்டீங்க, இவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டு போனது எப்படி ஐயா? நீங்க பரிவர்த்தனை யோகம் அந்த காலத்துல ஒரு பாட்டே இருக்கு, ஒருவர் வீட்டில் ஒருவர் மனை மாறினால் அது திகழாத பரிவர்த்தனை யோகமாமே அப்படின்னு. அப்ப அது செய்ய வேண்டியதானே?
உங்களுக்கு நீங்க எதுவாக நினைக்கிறீங்களோ அதுவாக ஆயிருங்கன்னு சொல்றேன். நீங்க எது ஆகலைன்னா மட்டும்தான், நீங்க ஜாதகத்தை இயக்குனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எந்த யோகத்தையும் நீங்க அனுபவிக்க முடியாதுன்னு சொல்றேன். புரிஞ்சுங்களா? நீங்க ஒரே புடவைய ஒரு வாரம் கட்டியிருந்தாலும் உங்களுக்கு யாராவது பிரச்சனை பண்ண போறாங்களா? சரி, நீங்களா பார்த்து ஒரு நாள் வேற புடவை மாத்திட்டு குளிச்சுட்டு வந்தாலும் கேட்க போறாங்களா? அப்போ உங்க ஜாதகம் அதே மாதிரி தானமா? நீங்களா ரங்கு பெட்டியை வச்சு மூடி வச்சாலும் ஜாதகம் தான். அது வெளியே எடுத்து வச்சு இயக்கினாலும் ஜாதகம் தான். இயக்கினாலும் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. என்னங்கய்யா? இப்ப இந்த மைக் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாத்துக்கும் கேட்குது. இதை இயக்குறதாட்டி இது மூலியமா கொண்டு வச்சா போட்டு கேட்கறது தானே. அப்ப அந்த மாதிரி படிக்கணும். என்னங்கய்யா? நீங்க கல்யாணம் நடந்துச்சுன்னா கல்யாண பத்திரிகையில ஒரு யூடியூப்ல கொடுத்துருக்கேன். valluvar vakku YouTube channel போனீங்கன்னா நிறைய பதிவுகள் கொடுத்துருப்பேன். அதுல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பத்திரிக்கை அடிச்சு நின்று ஒரு அவமானம் வரும். ஒரு ஜாதகத்துல எட்டாம் அதிபதி லக்கணத்துல யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க கல்யாணம் பண்ணும்போது ஜாக்கிரதையா பண்ணணும். ஏன்னா மனமேடையிலிருந்து திடீர்னு பொண்ணு காணாம போச்சுங்க, ஓடி போச்சுங்க, இப்பதானே பழையதுன்னு இவ சொன்னா இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த எட்டாம் இடம் மாங்கல்யம் லக்னத்துல தான் அவமானப்பட்டு கல்யாணம் முடிக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு முதலே கல்யாணம் உறுதி ஆகாததுக்கு முன்னாடி ஒரு ரமேஷ்னு ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு பிரபான்னு வச்சுக்கோங்க. அவங்க பிரபாங்கிற பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னா ரமேஷ்ங்கிற ஒரு பேரை போட்டு ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிச்சு இந்த மாசத்துல எனக்கு கல்யாணம்னு ஒரு 1000 பேருக்கு கொடுத்துருங்க. அப்படியா, உங்களுக்கு எப்ப கல்யாணம், எப்படி நிச்சயதார்த்தம் பண்ண, எப்படி மாப்பிள்ள, என்ன வேலை இருக்கிறாரு, இதெல்லாம் கேட்பாங்களா? நல்லா பார்த்தாச்சுங்க, திடீர்னு முடிவெடுத்து வச்சு இந்த பத்திரிக்கை எல்லாரும் நீங்க வந்துருங்கன்னு சொல்லு. ஒரு 7 நாளைக்கு இந்த பத்திரிக்கை கொடுத்தா சொல்லப்படாத இருக்குமா? இந்த அம்மாவும் ஒரு 7 நாளைக்கு இறந்துச்சு. அந்த தேதி வரும் பாத்தீங்களா? ஒரு 7 நாளைக்கு முன்னாடி ஒரு தேதி கரெக்டா அன்னைக்கு தேதி அன்னைக்கு ஒரு ஆத்தக்கரையில போய் மாலை போட்டு இந்த பத்திரிகை படிச்சு, இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இந்த ரமேஷை எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல, எனக்கு இந்த கல்யாணம் வேணாலும் பத்திரிகை கிழிச்சு தண்ணியில போட்டுட்டு இந்த மாலையை கட்டி தண்ணியில போட்டு குளிச்சுட்டு புது துணி போட்டு வந்துருச்சுன்னா இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி பத்திரிக்கை அடிக்கிற அளவுக்கு வந்து கல்யாணம் ஆகிற அளவுக்கு வந்து பத்திரிக்கை அடிச்சு நின்று அளவுக்கு இருக்கிற தோஷம் அதோட நிவர்த்தி ஆயிருங்க.
சரியாயிடும்.
ரமேஷ் இனிமேல் ஜென்மத்துக்கு வர மாட்டார்.
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஆண் பெண் எல்லாம்.
போட்டது ரமேஷ் தானே. அதான் ஆணுக்கு இப்படி பெண்ணுக்கு இப்படி பார்த்து அப்போ ஒரு கல்யாணம் அப்போ அவருக்கும் சொல்லியிருக்கீங்கல்ல, அது எல்லாம் பேசினாங்க முடிவு பண்ணாங்க. இப்ப அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டோம். அப்படியா? அடாடா, நான் முடிஞ்சதுன்னு நான் நினைச்சேன். அடடா, யாரு வந்து பட்டதோ அவங்களே ஆதாயப்பட்டுருவாங்க. அதோட அந்த பொண்ணு தோசை பத்தி பாட்டு மங்களோட தோஷம் கங்கையில கங்கையில போயிட்டு போகும். நிக்காத பத்திரிகை ரெண்டா கிடைச்சாச்சு. இவர் ஆணு இவர் பெண்ணு, இது ரெண்டு சேராது, இனிமே அவருக்கு வேண்டாம். இனி வர வாழ்க்கை வருமல்ல, அது சேரலாம். இத முதல்ல செஞ்சுட்டா 5000 டிகிரி பத்திரிக்கை அடிச்சு கல்யாணம் பண்ண காணாம சொல்லி அவமானம் பண்ண விட 100 ரூபாய் வேலை முடிஞ்சதில்ல. இது பரவாயில்லைன்னு சொல்லுங்க, இந்த பரிகாரம் பரவாயில்லைன்னு சொல்லுங்க. இதை ஒருத்தர் சொல்லி செஞ்சா நல்லதா?
நல்ல நல்ல
சின்ன சின்ன பரிகாரம் தான். நீங்க குழந்தை இல்லைன்னா சாமிக்கு பலிபீடம் வச்சிருப்பாங்கல்ல, அங்க சக்கரை பொங்கல் போட்டு நெய்வேத்தியம் பண்ணிப்பாங்க, பலிப்பாங்க, பலிக்கு சாப்பாடு இலைய வைக்க வைப்பாங்க பலியில. அது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த சோறு சாப்பிட சொல்ல குழந்தை கருவு. புரியுதுங்களா? அந்த பொண்ணுக்கு கர்ப்பத்துல அந்த பலிபீடத்துல இருக்கிற சாப்பாடு சாப்பிடும், வியாழக்கிழமை சாப்பிடும், கோயில் அங்க உட்கார்ந்து சாப்பிட சொல்லுங்க. அந்த பலிபீடத்துல இருக்கிறத சாப்பிட சொல்லுங்க. அந்த தீய சக்திகள் எல்லாமே அந்த பலிபீடத்துக்கு நைவேத்தியம் வச்சா அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதே பலிபீடம் தான். அப்ப எந்த தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுத்து பலிபீடத்துல இருக்கிற சாப்பிட சொல்லுங்க. கடவுள் இருக்கிற தோஷத்தை தோஷம் முடியாது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? மருந்து வச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்கல்லங்க, எனக்கு யாரும் வைக்கல, மருந்து வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? மருந்து இடு மருந்து வச்சிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. எல்லாத்தோட வீட்லையும் சாப்பிடுறோம், ஏதோ தப்பு நடந்துருது, என்னமோ குறைச்சலாவே இருக்குது, வயிறு வலிக்குது, இப்படி எல்லாம் சொல்லுவீங்கல்ல. அதுக்கு விழாம்பழமும் பனங்கருப்பட்டியும் வச்சு ஒரு பழத்தை விழாம்பழமும் பனங்கருப்பட்டியும் வச்சு சாப்பிட்டுட்டீங்கன்னா வயிற்றுல மருந்து தோசை அன்னைக்கே நிவர்த்தி. விளாம்பழம் குழந்தை இல்லாத சாப்பிடுவாங்கல்ல விளாம்பழம், அதுவும் பனங்கருப்பட்டி, இது ரெண்டும் வச்சு அந்த ஒரு பழத்தை முழுசா சாப்பிட சொல்லுங்க. அவங்களுக்கு அதோட உடம்புல இருந்து எங்கெங்கெல்லாம் ஒட்டி உரசி மருந்து இருக்கோ, முடி முளைச்சிருக்குன்னு சொன்னது எல்லாத்தையும் அறுத்துட்டு எல்லாம் மோசம் வழியா போயிடும். ஒரு மருந்து தோஷம் வராது. இது செலவே இல்லாத பரிகாரம். அப்ப இதெல்லாம் ஆதிகால பரிகாரம்னு சொல்லுங்க. ஆதி காலத்துல இதெல்லாம் யோசிக்கிறாங்க. நான் பரிகாரம் டைட்டில் வச்சது சரிதானுங்களா? என்னங்கம்மா? ஆதிகால பரிகாரம் அப்படின்னு வச்சுட்டேன். இதை வச்சு ஒரு 5-6 கிளாஸ் நடத்தியாச்சு. 50 பேரு, 100 பேரு, 60 பேரு, 70 பேரு நான் படிச்சு ஒரு ஒரு மீட்டிங்ல ஒவ்வொன்று கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300-400 பரிகாரம் சொல்லியாச்சு. 1330 பரிகாரம் பண்ணி ஒரு புக் அடிச்சு திருக்குர்ஆன் மாதிரி ஒரு திருக்குறள் மாதிரி உங்க வீட்டுல ஒண்ணு கொடுத்துட்டா எல்லா பரிகாரமும் ஒரே புக்ல கொண்டு வந்துட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
எல்லாம் உட்கார்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம், சீக்கிரமா நடக்கணும்னு சொல்லி. லட்டு லட்டா 1330 பரிகாரம் இருந்துச்சுன்னா இனிமேல் பரிகாரம் தேவை இல்லை. அதை வச்சு நீங்க பலன் சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு போலாம்ல. என்னங்கய்யா? என்னங்க இதுக்கு ஒரு முயற்சி பண்றோம், சீக்கிரமா அது நல்ல விதமா நடக்கணும், கிடைக்கிறதெல்லாம் பயன்படுத்திக்கணும். அப்ப இதெல்லாமே அந்த காலத்துல முன்னோர்கள் இது எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. நாம தான் ஏதோ ஒரு ரூபத்துல சூழ்நிலையின் காரணத்தினால இதை மறைக்கப்பட்ட விஷயமா மாறிடுச்சுங்க இல்லைங்களா? நீங்க ஒரு குழந்தை மான் தொட்டல தூங்குனாங்கிறதுக்கே அது ஏன் மான் நட்சத்திரம் வந்து அஞ்சா வருது? அசுவினின்னு எண்ணி பார்த்தேன், அது அஞ்சாவது நட்சத்திரமா வருது. அப்ப அஞ்சாவது நட்சத்திரம் போது அஞ்சாம் வந்த குழந்தை, அப்ப குழந்தை தொட்டல தொங்குச்சு. அந்த காலத்துல தொட்டல என்ன துணி தொங்க போடுவாங்கன்னா, தொட்டல்ல என்ன துணி போடுவாங்க?
யானை யானை கலர் துணி தொங்க போடுவோம். யானை மாதிரி இருக்கிற துணி தொங்க போடுவோம்.
புரியல, சொல்லுங்க.
சேலை சார், காட்டன் சேலை மாதிரி.
இன்னொரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி. சொல்லுங்க ஐயா. கரெக்ட். முகூர்த்த புடவை மறந்துடக்கூடாது.
புடவை.
புடவை அன்னைக்கு வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு பட்டு சேலை எடுத்து பட்டு சேலையில அந்த பொண்ணை நிக்க வச்சா அது உலகத்தில் இல்லாத ஆனந்தமான சந்தோஷம் இருக்கும். இன்னைக்கு சர்வசாதாரணமா பட்டு சேலையை கட்டுறாங்க. அன்னைக்கு அந்த பட்டு சேலை கட்டி அதுல கல்யாணம் மூச்சு அவங்க வாழ்ந்தது அந்த அந்த சேலை தான் சாட்சி. அந்த சேலையை பத்திரமா வச்சு ரங்கு பெட்டியில வச்சு குழந்தை பிறந்தா முத முதல்ல அந்த தொட்டில தூங்க வச்சா அந்த உடம்புடைய சுவாசம் வந்து அந்த குழந்தைக்கு தாயோட சேலை தானே அந்த குழந்தைக்கு தெரியுமா? அதனால அந்த சுவாசத்தை கேட்டுட்டு இது எங்க அம்மா தான் என் கூட தூங்குதுன்னு சொல்லி அந்த குழந்தை தூங்கிடும்.
இது இப்பவும் இருக்குங்க ஐயா.
எனவே
இப்போ
அதுல ஒரு பாட்டு கூட இப்போ வந்தார் இவரு ராஜலட்சுமி கணேசன், ஆத்தாவும் சேல ஆகாயத்தை போல அப்படின்னு ஒரு பாட்டு வரும். செத்தாலும் என்ன போத்த வேணும், ஆத்தாவும் சேல இந்த ஆகாயத்தை போல அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவார். அதுல வந்து வெளுத்த சேலை திரி விளக்கு போட்டா எரியுமா? நம்ம வெளுத்த சேலை தெரியுது இல்லைங்களா, அது விளக்கு போட்டா எரியுமா? சந்திர திசை நடக்கிறவங்க அம்மா புடவை கட்டிக்கிற காட்டன் துணியை வாங்கிட்டு வந்து 10 வருஷத்துக்கு திரி செஞ்சு அதுல உருட்டி அதுக்கு நீங்க டெய்லியுமே சந்திர பகவானுடைய சிலையோட வீட்டுல வாங்கி வச்சு தாயை நினைச்சு அதுல விளக்கு போட்டு தாயோட திரியில விளக்கு போட்டு 10 வருஷம் நீங்க தெய்வம் போட்டா தாயோட ஆசீர்வாதமும் சந்திர திசை ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை.
அவங்க எல்லாம் நம்ம இல்லை என்ன? அப்ப வெளுத்த சேலை திரி விளக்கு போட்டா எரியும்.